கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த நாளில இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் சொல்லுகிற காரியம், இன்னும் உனக்கு வேண்டியதை நான் தருவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை பண்ணுகிறார். இதுவரைக்கும் நடத்தி வந்த எபினேசர், இதுவரைக்கும் நம்மளை தாங்கி வந்தவர், இதுவரைக்கும் நம்மளை தேற்றின தேற்றரவாளன், இதுவரைக்கும் நம்மளை ஜீவனோடு கூட பாதுகாத்து நமக்கு வேண்டிய காரியத்தை எல்லாம் செய்தவர், நம்மளுடைய மன விருப்பத்தையே நம்ம ஜெபிக்கிற காரியம், நம்ம நினைக்கிற காரியம் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்து வந்த கர்த்தர் நமக்கு தேவையா இருக்கிற நேரத்தில் நம்மளை புரிந்து கொள்ளாத மனுஷர்களின் மத்தியில் நம்மளை புரிந்து கொண்டு நம்ம தேவைகளை அறிந்து நம்மளுடைய குறைவுகளை நிறைவாக்கின கர்த்தர் சொல்கிற காரியம், இன்னும் நான் உனக்கு வேண்டியதை செய்வேன், நான் இன்னும் உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நான் செய்வேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். யாருக்கு அவர் இன்னும் வேண்டிய காரியத்தெல்லாம் செய்வார்? யாருக்கு அவர் இன்னும் வேண்டியதெல்லாம் அவர் செய்து முடிப்பார்? வேதத்தில் பார்க்குறோம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி. அவர் யாருக்கு செஞ்சு முடிப்பார்? அவர் சொல்றாரு இன்னும். அப்போ இன்னும் அப்படின்னா இது வரைக்குமே அவர் செய்திருக்கிறாரு, இனிமேலும் நான் செய்வேன் அப்படின்றாரு. இனியும் இன்னும் இனிமேலும் உனக்கு என்ன வேணுமோ அதை நான் தருவேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். யாருக்கு தருவார்? எப்போ தருவார்? எப்படி தருவார் அப்படின்னு என்று சொல்லி இந்த வார்த்தை கேட்கும் பொழுது ஒருவேளை நம்மளுடைய இருதயத்தில் ஒரு கேள்வி எழும்பலாம். ஆனால் கர்த்தர் இந்த இடத்துல வெளிப்படுத்துகிற காரியத்தை பார்க்கிறோம். இந்த ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம், எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். தேவ மனுஷன், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் தாவீது கர்த்தரை விட்டு பிரியும்படியாக, அந்த அபிஷேகத்தை கெடுக்கும்படியாக அவனுக்குள்ள ஒரு பாவ காரியம் எழும்புகிறதை பார்க்கிறோம். அவன் ஒரு பாவமான காரியத்தை செய்கிறதை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் அபிஷேகம் பண்ணின மனுஷன், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன், தன் குடும்பத்தில் உள்ளவங்க மறந்தாலும் அவர் மறக்காதபடிக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன், அவருடைய சித்தத்தையும் நோக்கத்தையும் நிறைவேற்றுகிற மனுஷன் பாவத்துக்குள்ளே போகும் பொழுது அவர் அப்படியே விட்டு விடாதபடிக்கு, பாவத்திலேயே தள்ளி விடாதபடிக்கு, அவன் பாவம் பண்ணிட்டான் என்று சொல்லி அவனை அப்படியே விட்டுட்டு போகாதபடிக்கு கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசியை அனுப்புகிறதை பார்க்கிறோம். அந்த இடத்துல தாவீது புரிந்து கொள்ளும்படியாக அவனுக்கு ஏற்ற ஒப்பனையாக உதாரணமாக ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார். அந்த சம்பவத்தை கேட்ட உடனேயே தாவீதினுடைய இருதயம் அப்படியே அர்ப்பணிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியே அவனுடைய இருதயம், நாத்தான் சொல்லுகிற காரியம், அவனுடைய இருதயம் உடைக்கப்படுகிறது. நாத்தான் சொல்லுகிறார், நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன், அவன் சொன்ன அந்த எடுத்துக்காட்டுக்கு இருந்த மனுஷன் நீயே அந்த மனுஷன். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி உன்னை சவுலின் கைக்கு தப்புவித்தேன், உன்னுடைய ஆண்டவனுடைய வீட்டை உனக்கு கொடுத்தேன், உன்னோடக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நான் செஞ்சேன். ஆனால் நீ இப்படிப்பட்ட பாவமான காரியத்தையே நீ செஞ்சிட்டியே, நீ உரியாவை வந்துட்டு நீ பட்டயத்தினால நீ கொன்று போட்டுட்ட, அவனுடைய மனைவி மேலே நீ ஆசைப்பட்டுட்ட, இப்படிப்பட்ட பாவமான காரியத்தெல்லாம் நீ ஏன் செஞ்ச? நான் உனக்கு வேண்டியதெல்லாம் நான் செய்கிறேனே, நீ ஏன் இப்படி பாவமான காரியத்தை செஞ்ச என்று சொல்லி அவர் மன உருக்கமுள்ளவராய் இரக்கமுள்ளவராய் தான் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன் அப்படியே விழுந்து விட விடக்கூடாது என்று சொல்லி, பாவத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் நாத்தானை அனுப்புகிறார். இதை கேட்ட தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து அவர் சொல்றார், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன். நான் நாத்தான் தீர்க்கதரிசி நோக்கி சொல்றாரு, நான் என்னை மன்னிங்க, நான் எல்லாத்தையும் நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பாவம் பண்ணிட்டேன் என்று சொல்லி சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் தன் பாவத்தை அறிக்கையிட்டு ஒப்பு கொடுக்கிறான். கர்த்தர் இந்த நாளில வெளிப்படுத்துகிற காரியம், யார் ஒப்பு கொடுக்குறீங்களோ அர்ப்பணிக்கிறீங்களோ அவங்களுக்கு கர்த்தர் வேண்டிய காரியத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார்.